வணக்கம், welcome to Layas Naturals and Herbals கார்டனுங்க. இன்றைக்கி கொத்து கொத்தாக அழகாக பூத்திருக்கிற நம்ம ரோஸ் செடிகளோட தான் நம்ம ஹார்வெஸ்ட் தொடங்குச்சுங்க. இந்த பக்கம் இருக்கிற இந்த பட்டன் ரோஸில் வந்து எல்லா பிரான்ச்லேயுமே சூப்பராக வந்து ரோஸ் கொத்து கொத்தாக வந்து வந்திருக்குங்க. தோட்டத்தில் ரொம்ப களை ஏறிடுச்சு. நான் பக்கத்தில் போய் கூட எடுக்கலைங்க, களையெல்லாம் க்ளீன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி நின்னே நம்மளுக்கு நல்லா பூத்திருந்த பூக்களெல்லாம் எடுத்துட்டேங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய கலர் ரோசஸ் இன்றைக்கி நம்மளுக்கு பூத்திருந்ததுங்க. மஞ்சள், அப்புறம் red rose, light pink rose, ஒரு மாதிரி வந்து ஒரு சாண்டல் கலர் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு கூடை நிறைய இன்றைக்கி ரோஸ் கிடச்சிருந்துங்க. இப்போ நான் பறிக்கிறது வந்து காஷ்மீரி ரெட் ரோஸு. இதுவும் நல்லா ஒரு கொத்து நிறையா வந்திருந்ததுங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பூச்சி ஆயிருந்த ரோஸ் எல்லாமே கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிருந்தது. பார்க்குறக்கு ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்ததுங்க. ஆனாலுமே வந்து களைகள் ரொம்ப வந்து ஆக்கிரமிச்சிருச்சுங்க. நல்லா வந்து அடுக்காக இருக்கிற இந்த குண்டு மல்லிப்பூவில் வந்து நிறைய பூக்கள் இன்றைக்கி வந்திருந்ததுங்க. இந்த மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். நல்லா வந்து 3-4 அடுக்கு வச்ச மாதிரி இருக்குங்க. ஒரு பூவே வந்து ஒரு சின்ன ரோஸ் மாதிரி இருக்கும். ஒரு 4-5 பூ சேர்த்து வச்சாலே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு செண்டு மாதிரி இருக்குங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அதில் ஒரு 5-6 பூ வந்திருந்ததுங்க. இந்த சைடும் பார்த்திங்கன்னா ரெட் ரோஸ் நம்மளுக்கு வந்திருந்தது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த லைட் சந்தன கலர் ரோஸ் வந்து இன்றைக்கி ஒரே நாளில் 4-5 பூ விட்டுருந்ததுங்க. இந்த ரோஸ் ரொம்பவுமே அழகாக இருக்கும், பார்க்கவும் டிஃப்ரெண்ட்டான கலராக இருக்குங்க. எப்போ போல் நம்மளோட சமையலுக்கு தேவையான தக்காளிகள் வந்து தேடி எடுத்துக்கிட்டேங்க. தக்காளி வந்து ஆல்மோஸ்ட் சீசன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து எல்லா பக்கமே நம்மளுக்கு காய்கள் கம்மியாயிடுச்சு. தேடி இருக்கிற தக்காளிகள் மட்டும் கொஞ்சம் எடுத்தாச்சுங்க. அதுக்கப்புறம் 2 வகையான கத்திரிக்காய்கள் வந்து எப்போ பறிக்கிற மாதிரி பறிக்கலான்னு பார்த்தப்ப வெள்ளை கத்திரிக்காயில் நிறைய வந்து பூச்சி ஆயிருந்தது. பூச்சி ஆயிருந்தது எல்லாமே தூக்கி வீசிட்டு நல்லா இருந்த கத்திரிக்காய்களை மட்டும் தேடி நம்மளுக்கு ஒரு கூடையில் ஓரளவுக்கு எடுத்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஊதா கத்திரிக்காய்கள்லையும் வெள்ளை கத்திரிக்காய்கள்லையும் நல்லா பூச்சி இல்லாமல் இருந்தது மட்டும் எடுத்துட்டேன். சிலதெல்லாம் ரொம்ப பழுத்து போயிருந்தது, ஓட்டைகளாக இருந்தது, அதெல்லாம் வந்து நான் எடுக்கவே இல்லைங்க. ஏன்னா வந்து அதை எடுத்தாலும் நம்ம வெட்டி பார்த்தா உள்ளே ரொம்ப கருப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தோட்டத்திலேயே பறித்து தூக்கி போட்டேங்க. நல்லா இருந்த கத்திரிக்காய்களை மட்டும் நம்ம வீட்டு யூஸ்க்கு எடுத்தாச்சுங்க. ஒரு கூடை அளவுக்கு இன்றைக்கி நம்மளுக்கு இந்த அறுவடைகள் வந்து கிடச்சிருக்குங்க. கத்திரிக்காய்கள், தக்காளிகள், அப்புறம் வந்து ஒரே ஒரு மிதிப்பாகல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு நம்மளோட குண்டு பச்சை கத்திரிக்காயில் ஒரு 3 காய் சூப்பராக முத்தி இருந்ததுங்க. இதில் நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா சதையோடு இருக்கும் இந்த கத்திரிக்காய், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பார்க்குறது நம்மளோட மாங்காய் செடிங்க. மாங்காய் எல்லாம் நல்லா முத்திருச்சுங்க. லேசாக மஞ்சள் தட்ட ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் தட்ட ஆரம்பித்தாலே ஒரு 3-4 நாளில் பழம் பழுக்க ஆரம்பிச்சிரும். நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேங்க. மரத்துலேயே பழுத்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க நம்மளோட இந்த மாம்பழம். இது குண்டு மாம்பழமா என்ன வெரைட்டின்னு தெரியல. ஆனால் செடியே நம்ம ஒரு கை அளவுக்கு தான் இருக்கும். நம்ம ஒரு கையை நீட்டினா எவ்வளோ உயரம் இருக்குமோ அவ்வளோ சின்ன செடிங்க. உங்களுக்கும் பிடிச்சி.